வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருவாடு தொக்கு தான் பார்க்க போகிறோம். வஞ்சரம் கருவாடு தொக்கு. இது நல்லா ரைஸ்லேயும் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அதேமாரி தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும் அந்த கருவாடு தொக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வஞ்சரம் துண்டு கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ சுடுதண்ணி வந்து நல்லா சூடாக வச்சுருக்கிறேன். சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த மாதிரி துண்டு சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இதோட சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ சுடுதண்ணி நல்லா சூடாக வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊறினோடனே அதுக்கப்புறம் எடுத்து நல்லா நான் ஒரு 3-4 தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க கருவாடு. இப்போ நான் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இதில் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். நல்லா ஒரு 30 வெங்காயத்தட்டை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 10 பல்லு பூண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமாக நல்லா 2 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சுக்கலாம். இதுமாரி மண் கடாயில் செய்யுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். இல்லை 10 பல்லு பூண்டு எடுத்து இதுமாரி பொடி பொடியாக நான் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இப்போ பூண்டு கொஞ்சம் செவந்ததும் இப்போ நம்ம வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சுருங்க வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். வெங்காயம் தக்காளி எவ்வளோ நல்லா வதங்குதோ அவ்வளோவா அந்த கருவாடு தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து காரத்துக்கு வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். நான் ஒரு 2 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இந்த கருவாடுக்கு 2 ஸ்பூன் போதும். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ உப்பு லைட்டாக போட்டுருக்கேன், ஏன்னா கருவாடுலேயே உப்பு இருக்கும். அதனால் இந்த வெங்காயம் தக்காளி கொண்டு இப்போ சும்மா ஒரு 2 பிஞ்சு அளவு போட்டுக்குங்க போதும்.
இப்போ நல்லா வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ ஒரு அரை டம்ளர் இல்லை முக்கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு ஊற்றிக்கோங்க தண்ணி. நல்லா ஒரு கலந்து கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அந்த தொக்குலாம் நல்லா ஒன்றா கலந்து ஒரு கொதி வந்த உடனே இப்போ நம்ம கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன், கருவாடு அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எல்லா கருவாடு போட்டாச்சு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் தட்டு போட்டு மூடி நல்லா ஒரு 4 நிமிஷம் நல்லா வேகட்டும் கருவாடு. பாருங்கள், ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வெந்ததும் இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தொக்கு மாதிரி எடுக்க போகிறேன். நல்லா ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு எடுக்க போகிறேன் நான். அதனால் இப்படி எடுக்க போகிறேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு சண்டே அன்னைக்கு நமக்கு நான்வெஜ் செய்ய முடியலன்னா இந்த கருவாடு தொக்கு வச்சுட்டு ஒரு ரசம் வச்சுட்டு முட்டை ஆம்லேட் பண்ணிங்கன்னா அன்றைக்கி வேலையே முடிஞ்சுது உங்களுக்கு. நல்லா டேஸ்டியான சாப்பாடு சாப்பிட்லாம். சில பசங்க கருவாடு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தொக்கு பண்ணி நீங்கள் வந்து பிசைஞ்சு ஊட்டி விட்டிங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேருந்து அப்படியே பசங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா சுட சுட சாப்பாட்டில் நான் ரைஸில் போட்டு தாங்க பிசைஞ்சு சாப்பிட்டோம். அவ்வளோ ருசியாக இருந்தது இந்த கருவாடு தொக்கு. இது அப்படியே சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிடுங்களா. அதேமாரி வெரைட்டி ரைஸ் பாருங்கள், புளி சாதம், லெமன் சாதம், அதுக்கெலாம் வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. இதோட அளவுலாம் ஐ பட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.